ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அகில் ரியல் எஸ்டேட். நான் உங்கள் அருண் பேசுகிறேன். நம்ம புதுசாக ஒரு அப்ரூவ் பிளாட்டு பார்க்க வந்திருக்குங்க. இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா வடமலைப்பட்டிங்க. வடமலைப்பட்டியில் அந்த இடம் அமைஞ்சிருக்கு. இது வந்து அரசு அங்கீகாரம் பெற்ற விற்பனை பிளாட்டுங்க. இங்கே பாருங்க, இந்த பிளாட்டு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்து 2 செண்டு 3 செண்டு அப்படி போட்டிருக்காங்க. நீங்கள் வந்து தார் ரோட்டில் எந்த பணமும் கொடுக்க வேண்டியது, ஃபுல்லாக தார் ரோடு தான். இடத்த சுற்றி பாருங்கள், நாலாபுரம் தார் ரோடு இருக்குது. அருமையான இடம். உள்ள அளவு தாங்க உங்களுக்கு. வெளியே வந்து எந்த ரோட்டுக்கும் கொண்ட இடம் கிடைக்க மாட்டாங்க. பார்ட்டி வந்து செண்டுக்கு வந்து 1,60,000 ரூபா கேட்குறாப்புல. வாங்க, டேரெக்டாக போவோம், உட்காந்து பேசுவோம். இப்போ பார்த்தீங்கன்னா பக்கத்தில் நிறைய ஊர் இருக்குங்க. பூலாங்குளத்துக்கு அடுத்த தென்புறம், வடமலைப்பட்டி கீழ்புறம், பக்கத்தில் பாருங்க மாட்டாசுபத்திரி, அதை ஒட்டி தாங்க. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா மணல் காட்டானூர் ஐந்தாங்கட்டளை, இந்த பக்கம் போனீங்கன்னா தெற்கு மடத்தூர். மையப்பகுதி, மிகப்பெரிய ஒரு சிட்டி ஆகக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கக்கூடிய இடம். பார்ட்டி வந்து செண்டுக்கு வந்து 1,60,000 ரூபா கேட்குறாப்புல. வாங்குங்க, நேரில் போவோம். பார்ட்டி டு பார்ட்டி உட்காந்து பேசி இன்னும் கூட கம்மியாக எடுத்து தரேன். இந்த பிளாட்டு தேவைன்னா கீழே நம்பர் கால் பண்ணுங்கள். நன்றி.
எங்கள் வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை டான்னு அமைக்கிருங்க. இதே மாதிரி நிறைய வீடியோ எங்கள் சேனலில் இருக்குது, அதை பாருங்கள்.